திமுகவிற்கு தாவும் அதிமுகவின் டாப் தலைகள். மேலும் vijay கூட்டணிக்குள் இழுக்கும் எடப்பாடி, அதிர்ச்சியில் எடப்பாடி. வணக்கம். அதிமுகவை சேர்ந்த ரெண்டிலிருந்து மூன்று டாப் தலைகள் திமுக பக்கம் செல்ல முயன்று வருவதாக சொல்லப்படுகின்றது. இதற்கான பேச்சுவார்த்தைகள் இறுதிக்கட்டத்தை எட்டி உள்ளதாகவும் ஒரு விதமான டீலிங் ஏற்கனவே எட்டப்பட்டு விட்டதாகவும் சொல்லப்படுகிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நடைபெறவிருக்கும் தமிழ்நாடு சட்டமன்ற தேர்தலை முன்னிட்டு மாநில அரசியல் களம் தீவிரமடைஞ்சிருக்கு. ஆளும் திமுகவோட பல அதிமுக தலைவர்கள் பேச்சுவார்த்தை நடத்தி வருவதாகவும் அவர்கள் விரைவிலே கட்சி மாற்றக்கூடும் என்றும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. ஒரு பெரிய குழுவே கட்சி மாறுவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக செய்திகள் வெளியாயிருக்கு. சென்னை அரசியல் வட்டாரங்களில் ஒரு முக்கிய அதிமுக தலைவர் விரைவில் திமுகவில் இணைவார் என நம்பத்தகுந்த வட்டாரங்கள் தெரிவிக்கின்றாங்க. கடந்த சில வாரங்களா இந்த பேச்சுவார்த்தைகள் தான் ரகசியமாக நடைபெற்று வருவதாகவும் கட்சி வட்டாரங்கள் உறுதிப்படுத்தியிருக்காங்க. முன்னாள் முதல்வர் எடப்பாடி கே பழனிசாமி உடனான கருத்து வேறுபாடுகளால் அதிமுகவின் உட்கட்சி பூசல்கள் உச்சகட்டத்தை எட்டியிருக்கு. தெளிவாக தலைமை இல்லாததுனால கட்சி பலவீனமடைந்து வருவதா சில அதிமுக தலைவர்கள் கருதுகின்றாங்க. திமுகவில் இணைவது தங்களுக்கு அதிக அரசியல் பாதுகாப்பையும் தேர்தலுக்கு முன்பாக சிறந்த வாய்ப்புகளையும் வழங்கும் என அதிமுக குழுவினர் நம்புகிறாங்க. இந்த செய்தி அதிமுக கூட்டணியில் உள்ள பாஜகவினரிடையே கவலையை ஏற்படுத்தியிருக்கு. சில அதிமுக உறுப்பினர்களுக்கும் திமுகவுக்கும் இடையே அதிகரிச்சுட்டு வரும் நெருக்கம் குறித்து பாஜக அதிருப்தி தெரிவிச்சிருக்கு. நீங்கள் அதிமுகவுக்கு சென்றால் நிலைமை வேறுபடும். அதிமுகவில் இருங்க, பாஜகவோட உங்கள் கூட்டணி வெற்றி பெறும், இல்லை என்றால் சிக்கலை சந்திப்பீங்க என பாஜக கோபத்தோட எச்சரிச்சிருக்கான். தமிழக அரசியலில் இத்தனைய கட்சி சவால்கள் புதியவை அல்ல என்றாலும் அதன் தற்போதைய நேரம் முக்கியத்துவம் வாய்ந்தது என்று அரசியல் நோக்கர்கள் கருதுகின்றாங்க. மாநில தேர்தலுக்கு இன்னும் ஆறு மாதங்களுக்கும் குறைவாகவே உள்ள நிலையில் இந்த கட்சி மாற்றங்கள் முக்கியத்துவம் பெறக்கூடும். அதிமுக தலைவர்கள் திமுகவுக்கு மாற முடிவு செய்தால் அது ஆளும் திமுக கட்சியை மேலும் பலப்படுத்தும் என்பதில் எந்த விதமான சந்தேகமே இல்லை. அதிமுகவின் மற்றும் ஒரு முக்கிய புள்ளி விரைவிலே திமுகவில் சேர வாய்ப்புள்ளதா திமுக வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. மக்களவைத் தேர்தல் மற்றும் சட்டமன்ற தேர்தல்களுக்கு முன்பு நிர்வாகிகள் கட்சி மாறுவது வழக்கமான நிகழ்வு. வெற்றி பெறக்கூடிய கட்சியிலும் பெரும்பாலும் ஆளும் கட்சியிலும் இணைவது ஒரு பொதுவான போக்கு. திமுக வட்டாரங்களின் தகவல்களின்படி இந்த முக்கிய புள்ளி கொங்கு மண்டலத்தில் சேர்ந்தவர் என்றும் சிலர் அவர் சென்னையை சேர்ந்தவர் என்றும் கூறுகின்றாங்க. அவர் மீது சில வழக்குகள் நிலுவையில் உள்ளதாகவும் பாஜகவுடன் அதிமுக கூட்டணி வைத்ததை அவர் விரும்பவில்லை என்றும் கூறப்படுகின்றது. சுமார் ஐயாயிரம் பேருடன் இணைந்து அவர் திமுகவில் இணைய உள்ளதாகவும் இதற்கான இணைப்பு விழா விரைவில் நடைபெறும் என்றும் அறிவிக்கப்பட்டிருக்கு.
இவருக்கு வரவிருக்கும் தேர்தலில் போட்டியிட வாய்ப்புகள் வழங்கப்படலாம் என தெரிகிறது. அவர் மாறும் பட்சத்தில் அதிமுகவின் அடித்தளம் பெரிய அளவில் ஆட்டம் காணும் என்றும் அரசியல் நோக்கர்கள் கருதுகின்றாங்க. இந்த நகர்வு அதிமுகவின் ஆதரவாளர்கள் மத்தியில் பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. இது அதிமுகவுக்கு ஒரு பின்னடைவாக கருதப்படலாம். அரசியல் கட்சிகளின் உறுப்பினர்கள் கட்சி மாறுவது தேர்தலுக்கு முன்பு ஒரு பொதுவான நிகழ்வு என்றாலும் இந்த கட்சிகளின் பலத்தில் மாற்றங்களை ஏற்படுத்தும் என்று சொல்லப்படுகின்றது. அது மட்டும் இல்லாமல் நடிகர் vijay தலைமையிலான தமிழக வெற்றி கழகத்திற்கும் எடப்பாடி பழனிசாமி தலைமையிலான அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கும் இடையே புதிய அரசியல் மோதல் உருவாகியிருக்கு. விஜயை கூட்டணிக்குள் இழுக்க எடப்பாடி தீவிரமாக முயன்று கொண்டிருக்காரு. ஆனால் தவெக பிடி கொடுக்காமல் தொடர்ந்து விலகி சென்றபடி இருக்காங்க. தவெக கட்சியின் உள்வட்டார தகவல்களின்படி அதிமுகவுடன் தொடர்ச்சியான அணுகுமுறைகள், பேச்சுவார்த்தைகள் இருந்தபோதிலும் அதிமுகவுடனோ அல்லது பாஜக தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணியுடனோ கூட்டணி வைக்கப் போவதில்லை என்று vijay உறுதியாக தெரிவிச்சிட்டாராம். தேசிய ஜனநாயக கூட்டணியில் இணைவது தனது நீண்ட கால அரசியல் எதிர்காலத்தை பாதிக்கும் என்று vijay நம்புவதாக கூறப்படுகின்றது. சிறுபான்மை சமூகத்தினரின் ஆதரவை இழக்க நேரிடும் என்றும் அவர் கவலைப்படுவதா தமிழக வெற்றி கழகத்தின் வட்டாரங்கள் தெரிவிக்கின்றாங்க. தற்போது விஜயை மாற்றத்தின் அடையாளமாக பார்க்கும் இளம் வாக்காளர்கள் ஏற்கனவே உள்ள பழைய அரசியல் கட்சிகளோட அவர் கைகோர்த்தா இளைஞர்கள் தங்கள் ஆதரவை திரும்ப பெறலாம் என்று vijay கருதுகின்றாராம். மறுபுறம் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி விஜயுடன் கூட்டணி அமைக்க ஆர்வமாக இருக்கிறாராம். பேச்சுவார்த்தைகளை தொடங்க அவர் பலமுறை முயற்சி செய்ததாகவும், ஆனால் தமிழக வெற்றி கழகம் தனது சுதந்திரமான நிலைப்பாட்டில் உறுதியாக இருந்தால் அனைத்து முயற்சிகளும் தோல்வியடையும் என்று தகவல்கள் தெரிவிக்கப்படுகின்றது. நேரடி பேச்சுவார்த்தைகள் பலனளிக்காததுனால அதிமுக தற்போது வேறு ஒரு அணுகுமுறையை மேற்கொண்டிருக்கு. அரசியல் பார்வையாளர்களின் கூற்றுப்படி எடப்பாடி பழனிசாமி தங்கள் தகவல் தொழில்நுட்ப பிரிவு உறுப்பினர்களையும் ஆன்லைனில் செல்வாக்கு செலுத்தும் இன்ஃப்ளூயன்ஸ்களையும் பயன்படுத்தி பொது கருத்தை மாற்ற முயற்சி செஞ்சுட்டு வராரு. தேசிய ஜனநாயக கூட்டணியில் சேராமல் விஜயால் வெற்றி பெற முடியாது என்ற செய்தியை பரப்புவதே இவர்களின் நோக்கம். கடந்த சில நாட்களாக தமிழக வெற்றி கழகம் தனியாக போட்டியிட்டா பெரும் பின்னடைவை சந்திக்கும் என்று பல சமூக ஊடகங்களில் பதிவுகள், கருத்து வீடியோக்கள் மற்றும் விமர்சனங்கள் வெளிவந்தன. அதாவது விஜயை தனியாக நின்றால் ரெண்டு டு ஐந்து இடங்களை வெல்வார், அதுவே கூட்டணி வைத்து நின்றால் vijay துணை முதல்வர் ஆகும் வாய்ப்புகளும் உள்ளன என்று வாதம் வைக்கிறாங்க. இது விஜயின் முடிவை மாற்றி அமைக்கும் அதிமுக ஆதரவாளர்களால் திட்டமிட்டு பரப்பப்படும் ஒரு கதை என்றும் தமிழக வெற்றி கழக ஆதரவாளர்கள் வாதாடுகின்றாங்க.
ஆன்லைன் அழுத்தம் இருந்த போதிலும் தமிழக வெற்றி கழகம் தனது நிலைப்பாட்டை மாற்ற எந்த அறிகுறியும் காட்டவில்லை. தனியாக போட்டியிடுவது ஒரு வலுவான அடையாளத்தை உருவாக்கும், முதல் முறை வாக்காளர்களோட சிறந்த தொடர்பை ஏற்படுத்தவும் உதவும் என்று கட்சி தலைமை வலியுறுத்துகிறது. கூட்டணி வைத்தா அவர்கள் சொல்வதை கேட்க வேண்டும், அது நம்ம லிஸ்ட்லேயே இல்லை என்று vijay நினைக்கிறாராம். இரு தரப்பினரும் தங்கள் நிலைப்பாட்டை உறுதியாக இருப்பதால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்கு முன்னதா என்ன நடக்கும்? vijay அதிமுகவோட கூட்டணி வைப்பாரா, பிஜேபியோட அவர் இணைவாரா, அல்லது தனித்து நிற்பாரா என்கின்ற கேள்வியும் தற்போது எழுந்திருக்கு. இதனால் காங்கிரஸ் யாரோட கூட்டணி வைப்பாங்க? காங்கிரஸ் விஜயோட கூட்டணி வைப்பாங்க என்று எதிர்பார்க்கப்பட்டு வருகின்றது. ஆனாலும் திமுக தலைவர் ஸ்டாலின் காங்கிரஸ் என்றுமே திமுகவை விட்டு வெளியேறாது என்று சொல்லப்படுகிறது. இன்னொரு பக்கம் பீகாரில் பலத்த அடி வாங்கிய காங்கிரஸ் இனி எழுந்து நிற்குமா அப்படின்ற கேள்வியும் எழுந்திருக்கு. தொடர்ந்து அரசியலில் நடக்கும் பல்வேறு சுவாரஸ்யமான விஷயங்கள் அரசியலை பரபரப்பாக மாற்றியுள்ளது. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? உங்கள் கருத்துக்களை மறக்காமல் கீழே கமெண்ட் வாயிலாக தெரிவிங்க.